உலக தமிழர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் venkee rathinam. தலைப்பை பார்த்த உடனே நிறைய பேருக்கு சலிப்பு அப்படிங்கிறதா வந்திருக்கும். ஏன்னா திமுக அமைச்சர்கள் ஜெயிலுக்கு போக போறாங்க, இடி வரப்போகுது, சிபிஐ வரப்போகுது, bjp இதுக்கு மேல ஆட்டம் ஆட போகுது, மோடியின் ஆட்டம், இடியின் ஆட்டம், இப்படிலாம் பல சேனல்கள்ல பல தலைப்புகள் அப்படிங்கிறத நீங்க பார்த்திருப்பீங்க. இது சலிச்சு போயிருக்கும். அடையாம்பா நீ ஏன் இடியாவது சிபிஐ எல்லாம் திமுக செட்டிங் போட்டு எல்லாத்தையும் நீட்டா முடிச்சு விட்டுருவாங்கப்பா, bjpக்கும் திமுகவுக்கும் உள்குத்து இருக்குப்பா, அண்டர் டீலிங் இருக்குப்பா இப்படின்னு தான் இதை பத்தி பேசும்போது நிறைய பேர் நினைப்பீங்க. பட் இந்த முறை வச்ச குறி தப்பாது அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் அப்படிங்கிறதா வருது. அதாவது bjp ஒரு வித்தியாசமான கட்சி, எப்ப தேவையோ அப்ப அடிச்சுக்கலாம். இவன் நம்ம அடிமை, இவன் இவ்வளவு தப்பு பண்ணியிருக்கான், அதுக்கான ஆவணங்கள் நம்மள்ட்ட இருக்கு, அதுக்கான ஆதாரங்கள் நம்ம கிட்ட இருக்கு. ஆனா இப்ப இவனை புடிச்சு அடிச்சோம்னா அதால நமக்கு ஏதாவது பிரயோஜனமா அப்படின்னு பாப்பாங்க. அதனாலதான் இவ்வளவு நாள் திமுகவை இடியும் சரி மோடியும் சரி விட்டு வச்சாங்க. இடி பல வழக்குகள்ல திமுக கிட்ட பின்னடைவை சந்திச்சது எல்லாமே நீங்க பார்த்திருப்பீங்க. பட் இது எல்லாமே ப்ரீ பிளான்டு பின்னடைவுகள் அப்படிங்கிறது தான் இப்ப டெல்லி மேலிடம் சொல்லக்கூடிய செய்திகளா இருக்கு. என்னன்னா, படிச்சிருந்தோம்னு வச்சுங்களேன் அனுதாபம் வந்திருக்கும், இல்ல மக்கள் மறந்துடுவாங்க. இப்ப செந்தில் பாலாஜி 2.5 வருஷம் பிடிச்சி ஜெயில 1.5 வருஷத்துக்கு மேல போட்டாச்சு. இன்னைக்கு செந்தில் பாலாஜி வாஷிங் மிஷினை தூக்கிக்கிட்டு ஊர் ஊரா அலைஞ்சிக்கிட்டு இருக்காரு, எந்த தொகுதியில கொடுக்கலாம் ஏதுல கொடுக்கலான்னு. இந்த கரூர் ஸ்டாம்பேடு அப்படிங்கிறது ஒண்ணு நடக்கலைன்னா செந்தில் பாலாஜி கரூர்லயே நின்று வாஷிங் மிஷினோட சேர்த்து வட்டிக்கு பணம் கொடுக்குற வேலையும் செஞ்சுட்டு இருக்காரு. நீங்க தமிழ்நாடு முழுக்க பார்க்கலாம். அதாவது எல்லா ஊர்லயுமே திடீர்னு பாத்தீங்கன்னா வெளியூர்ல இருந்து பைனான்ஸ்காரன் வந்திருப்பான். நீ அவன்கிட்ட முன்ன பின்ன கேட்டிருக்கவே மாட்டேன். உள்ளூர் பைனான்ஸ்காரன்ட்டெல்லாம் ஒரு பொட்டி கடை வச்சிருக்கோம், 10,000 பைனான்ஸ் கேட்டாங்கன்னா தரமாட்டான். இவன்லாம் எங்கப்பா சரியா கட்ட போறான், எல்லாம் வேலைக்கு ஆகுதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு பைனான்ஸ் வாங்க ஆள் இல்லாம அலைவாங்க. இதெல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. ஆனா இப்ப சமீப வருடங்கள்ல பாத்தீங்கன்னா சம்பந்தமே இல்லாம ஒருத்தன் பொட்டி கடைக்கு வருவான், பைனான்ஸ் வாங்கிக்கிறீங்களாங்க, 10,000 ரூபாய்க்கு 1000 ரூபாய் கொடுத்தீங்கன்னா போதுங்க கட்டுங்க அப்படின்னு வாலண்டரியா கொண்டாந்து பைனான்ஸ் கொடுத்துருப்பான். இதெல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. உங்களுக்கு தெரியலன்னாலும் உங்களோட நண்பர்கள் உறவினர்கள் யாராவது சின்ன சின்ன பெட்டி கடை வச்சிருக்கிறவங்க இந்த மாதிரி ஆட்களை கேளுங்களேன், 10,000 ரூபாய்க்கு ஒர்த்தே இருக்காது. ஆனா அந்த கடைக்கு 10,000 ரூபாய் வாலண்டரியா பைனான்ஸ் கொடுப்பான். 20,000 கேட்டாலும் கொடுப்பான். 20,000 வாங்கி கட்டிட்டுனா அடுத்த வாட்டி 50,000 வேணாலும் கொண்டாந்து திணிப்பாங்க. மாதிரி 100 நாள்ல டெய்லி 10,000 ஆனா டெய்லி 100 ரூபா கட்டணுமா? இவங்க என்ன பண்ணுவாங்க, நீ 150 நாள் கட்டினாலும் கூச்சமே பட மாட்டாங்க. வருவாங்க, மா அப்படிம்பாங்க, அப்பா அண்ணே அப்படிம்பானுங்க. இன்னைக்கு இல்ல போயிட்டு நாளைக்கு வாங்க அப்படின்னா சத்தமே போட மாட்டாங்க, போயிடுவாங்க. உள்ளூர்காரன்லாம் 2 நாளா கட்டாம இருக்க காசை எடுத்து வைப்பான். இவங்க அப்படிலாம் கேட்க மாட்டாங்க. ஏன்னா இது எல்லாமே குறிப்பா செந்தில் பாலாஜியோட பணம். கரூர் பைனான்ஸ் தான் நீங்க தமிழ்நாடு முழுக்க கொடி கட்டி பறந்துட்டு இருக்கு. இதெல்லாம் பார்த்திருப்பீங்க. என்னன்னா பணம் எந்நேரமும் கையிலேயே இருக்கக்கூடிய ஒரு தொழில் அப்படின்னா ஃபைனான்ஸ் தொழில் தான். இப்ப நீ 100 கோடி ரூபாய் அப்படி பைனான்ஸ்ல தமிழ்நாடு ஃபுல்லா தெளிச்சு விட்டீங்கன்னா தினம் சில கோடிகள் அப்படிங்கிறது வசூலாயிடும். நீ டக்கு டக்குன்னு எடுத்துக்கலாம் தேவைப்படுறப்ப அப்படிங்கிற மாதிரி தான் இந்த ஃபைனான்ஸ் எல்லாமே இறக்கப்பட்டுச்சு. இது எல்லாமே bjpக்கு தெரியும், தேவைப்பட்டப்ப அடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப அடிக்கக்கூடிய ஆட்டத்தை தொடங்க போறாங்க. நீங்க எழுதி வச்சீங்க, டிசம்பர் முதல் வாரம் இதான் ஃபைனல் பிக்ஸ் பண்ணியாச்சு. டிசம்பர் முதல் வாரத்துல இருந்து ஐயோ அம்மா ஐயோ அம்மான்னு அலற சத்தம் கேட்கும். மக்கள்கிட்ட போய் ஐயோ எங்களை மோடி போட்டு அடிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு கதறுவாங்க. நீங்க கம்யூனிஸ்ட்லாம் பாருங்க, திமுக கிட்ட உண்டியல குலுக்கிட்டு போய் சில கோடிகளை வாங்கி வச்சுட்டு முக்கத்துக்கு முக்கம் கொடியை பிடிச்சிட்டு திமுக வந்து திமுக bjp நசுக்குது அப்படின்னு கத்த ஆரம்பிப்பாங்க. திருமாவளவன் ஐயோ பாசிசம் ஐயோ பாசிசம் நெருக்குது, இது மனித உரிமை மீறல் மாயன். இங்க மனித உரிமை ஆணையத்துல கொத்தடிமைகள் இருக்காங்க, எல்லாம் திமுக கிட்ட பொறி திங்கிறவங்க. அவங்க எல்லாம் ஓடி வருவாங்க, ஐயோ செந்தில் பாலாஜி இப்படி மூத்திரம் வர்ற அளவுக்கு அடிக்கிறீங்களே, இது மனித உரிமை மீறல் இல்லையா அப்படிம்பாங்க. இதே மனித உரிமை ஆணையம் சவுக்கு வீட்டுல போய் மலத்தை வாளியை தூக்கிட்டு ஊத்துனா வரமாட்டானுங்க. ஏன்னா இவன் எல்லாமே எலும்பு பொறுக்கி கூட்டமா ஒரு கூட்டம் அப்படிங்கிறது இருக்கு, அதனால வராது. எவ்வளவு பேரை காலை உடைச்சிருக்காங்க, கையை உடைச்சிருக்காங்க, பாத்ரூம்ல வலிக்கி விழுந்துட்டாங்க, காலில் சுட்டு பிடிச்சிருக்காங்க. இதுக்கெல்லாம் மனித உரிமை ஆணையம் வந்து பாத்துறீங்களா? ஆனா செந்தில் பாலாஜி மூத்திரம் போனதுக்கு மட்டும் மொத ஆளா வந்து நின்னுச்சு பாத்தீங்களா மனித உரிமை ஆணையம். இது எல்லாமே இனிமே கதற தொடங்கும் டிசம்பர் முதல் வாரத்துல இருந்து. ஆனா திமுகவுல இருந்து யாரும் பேச மாட்டாங்க. ஏன்னா பேசக்கூடிய அத்தனை பேரும் ஜெயிலுக்கு போவாங்க. RS Bharathi ஏட்டையாலாம் வாய ஒரு கையிலையும் பின்னாடி ஒரு கையிலையும் பொத்திக்கிட்டு கிடப்பாரு, வெளியில வந்தா அந்த ஆளையும் தூக்குவாங்க. இது நடக்கும். எல்லா தப்புக்கான ஆவணங்கள் ஆல்ரெடி திரட்டப்பட்டுருச்சு. இன்னைக்கு அதாவது கடந்த வாரத்துல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கோவை வந்த பிரதமர் மோடி அவர்களை சந்திச்சு ஒரு ஹிட் லிஸ்டை கொடுத்துட்டாரு. வழக்கமா 6 அமைச்சர்கள் அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்பட்டுச்சு. பட் இல்லை, 7 அமைச்சர்கள், 2 முன்னாள் அமைச்சர்கள். நம்ம 10 ரூபா பாலாஜியில இருந்து நம்ம நின்னுக்குனா 5, 10க்குனா 10 பொன்முடி வரைக்கும். இப்ப பொன்முடியை நிக்க வச்சு ஆப்பு சொருவாங்களா இல்ல படுக்க வச்சு சொருவாங்களா அப்படிங்கறதெல்லாம் சொருவுறப்ப மட்டும்தான் நமக்கு தெரிய வரும். அதை வெயிட் பண்ணி பார்ப்போம். யார் அந்த 7 சிட்டிங் அமைச்சர்கள் அப்படின்னா, பட்டியல்ல முதல் வரிசையில இருக்கிறது ஒரு எப்படி சொல்றது, பணத்தை வாரி இறக்கக்கூடிய, தேர்தல் அரசியல்லாம் அப்படியே காசை அள்ளி தண்ணியா விளாசக்கூடிய KN Nehru. பட்டியல்ல முதல் இடத்துல அவர் தான் இருக்கார். இவரை தூக்கணும். ஒட்டுமொத்த டெல்டா மண்டலத்துக்கு செலவு பண்ற ஆளு இவரு. இந்த பணம் வாங்கிக்கிட்டு பதவி போட்டார்ல 888 கோடி ஊழல், அது ஏற்கனவே இருக்கக்கூடிய வழக்குகள் எல்லாத்திலையும் சேர்த்து ஆதாரத்துடன் நேரு தூர்க்கப்படுவார். இதுல மாற்று கருத்தே இல்லை. நேரு யார் யார் மூலியமாவோ தூது விட்டு பார்த்துட்டாரு. கடைசியா சட்டநாதர்கிட்ட போய் 10 ரூபாய்க்கு கற்பூரத்தை வாங்கி ஏத்தி விட்டு திருப்பதியில போய் 40 லட்சம் ரூபாய்க்கு உண்டியல்லையும் போட்டு பார்த்துட்டாரு. இப்ப வந்து திருப்பதி ஏழுமலையானே காப்பாத்தணும் அப்படின்னு நினைச்சாலும் சட்டநாதர் கோபத்துல இருக்காரு. ஏன்னா அங்க ஒட்டி 45 லட்சம் போடுவேன், நான் தமிழ்நாட்டுல இருக்கேன், எனக்கு 5 ரூபாய்க்கு கற்பூரம் தான் வாங்கி ஏத்துவியா, இதுக்காகனாச்சும் உன்னை தூக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு மோடி வழிவில் சட்டநாதரே வந்து தூக்குவார். அதுல எந்த மாற்றமும் இல்லை. நம்பர் 1.
2, திமுகவின் மூத்த சீனியர் அமைச்சர் ஐ பெரியசாமி. இவர் மேலையும் ஏற்கனவே வழக்கு, வருமானத்திற்கு எதிராக சொத்து சேர்த்த வழக்கு இருக்கு. இப்ப அவரோட மகள் வீட்டுல எல்லாம் ரைடு நடந்தது அப்படிலாம் பார்த்திருப்பீங்க. அடுத்த பட்டியல்ல ஐ பெரியசாமி இருக்கார். ஐ பெரியசாமியை தொட்டாலே ஆட்டோமேட்டிக்கா ஐபி செந்திலும் காலி. இவரை வாங்கினா அவர் இலவசம் அப்படிங்கிற மாதிரி அவரும் ஆட்டோமேட்டிக்கா அடங்கிடுவாங்க. அடுத்தது மூன்றாவது இடத்தில் இருக்கக்கூடிய நபர் அனிதா ராதாகிருஷ்ணன். அதிமுகவிலிருந்து திமுகவுக்கு போய் இன்னைக்கு அமைச்சராக இருக்கக்கூடியவர். அவர் மேலையும் வருமானத்திற்கு அதிகமா சொத்து சேர்த்த வழக்கு அப்படிங்கிறது இருக்கு. அவரும் தூக்கப்படுறார். அதே மாதிரி வட மாவட்டங்கள்ல MRK Panneerselvam தூக்கப்படுகிறார். MRK பன்னீர்செல்வமும் ஹிட் லிஸ்ட்ல வந்துட்டாரு. அடுத்ததா முக்கியமான விவகாரங்கள்ல 2 அமைச்சர்களுக்கு தொடர்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஒன்னு மா சுப்பிரமணியம், இன்னொன்னு சேகர் பாபு. சென்னையோட முதலமைச்சர்கள் அப்படின்னு வச்சுக்கலாம். தென் சென்னைக்கு இவரு, வட சென்னைக்கு அவரு அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது நின்னுக்கணா 5, பத்துக்கணா 10 அப்படிங்கிற மாதிரி இவரு தென் சென்னைக்கு இவர் வட சென்னைக்குன்னு இவங்களுக்குள்ளேயே பிரிச்சுக்கிட்டாங்கல்ல. சிஎம்டிஏல 3500 கோடி ரூபாய்க்கு மேல ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சேகர் பாபுவும் பிளஸ் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் சேகர் பாபுவும், இந்த மருந்து மாத்திரைகள் சரியா சப்ளை செய்யப்படல, இந்த நிறைய ஊழல் நடக்குது, நீங்க பாத்திருப்பீங்கல்ல. மாசு போற இடத்துக்கெல்லாம் வந்து வசூல் பண்ணக்கூடிய வேலைகள் நடக்குது. இது எல்லாத்துக்கும் சேர்த்து இந்த 2 பேருக்கும் விசாரணை படலம் அப்படிங்கிறது நடக்க போகுது. எல்லாத்துக்கும் மேல புகழ்பெற்ற கரூரின் புகழ்பூத்த மன்னர் 10 ரூபாய் பாலாஜி மறுபடியும் இந்த ஜாப் ராக்கெட் வழக்கு, டாஸ்மார்க் வழக்கு எல்லாத்துலயும் சேர்த்து தூக்கப்படுறாரு. இந்த டாஸ்மார்க் ஊழல்ல உதயநிதியோட மொத்த கூட்டமும் சேர்த்து தூக்கப்படும். பார்த்திருப்பீங்கல்ல, ஆகாஷ் பாஸ்கரன்ல இருந்து தம்பி ரத்தீஸ்ல இருந்து எல்லாரும் தூக்கப்படுவார்கள். இதோட விசாரணை வரையும் உதயநிதி கழுத்து வரை நீளலாம். அது மட்டும் இல்லாம முதல்வரோட வெளிநாட்டு பயணங்கள், மாப்பிள்ளை சபரீசனோட வெளிநாட்டு பயணங்கள் அனைத்திற்குமான ஆதாரம் மோடி டேபிள்ல இருக்கு. அதை போதாத குத்தத்துக்கு எடப்பாடி பழனிசாமியும் லிஸ்ட் அவுட் பண்ணி கொடுத்திருக்காரு. இது எல்லாமே விசாரிக்கப்படும். அப்ப கத்த கூட ஆள் இருக்காது இவங்களுக்கு. ஐயோ அம்மா ஐயோ அம்மான்னு கத்துறதுக்கு கூட ஆள் இருக்காது. கத்துற ஆட்கள் அத்தனை பேரையும் பிடிச்சி உள்ள போட வேலைகள் நடக்கும். இந்த வாட்டி மிஸ் ஆகாது, நான் சொல்றேன், எழுதி வச்சுங்க. கைது படலம் குடும்ப தலைமை வரைக்கும் சென்றாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. எல்லாத்துக்கும் மேல தொக்கா சிக்கக்கூடிய ஒரு நபர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, முக்கியமான நபர் துரை முருகன். மணல் விவகாரம் அப்படிங்கிறதுக்கு மொத்த ரெக்கார்டும் ஆல்ரெடி இருக்கு, சும்மா பேருக்கு கிடப்புல கிடக்கு, தீமாரி பத்திக்கும். முக்கியமான இன்னொரு விஷயம், மாப்பிள்ளை சார் இந்த தேர்தலுக்கு இந்தியாக்குள்ளேயே வர முடியாத அளவுக்கு அவர் கட்டம் கட்டப்படுவார். அவருக்கு லுக் அவுட் நோட்டீஸ் போடப்படும். இவ்வளவு ஆதாரங்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கொடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாம கோவை விமான நிலையம் வந்த மோடி அவர்களை கூடவே போய் கொடிசியா வரைக்கும் ஒரே கார்ல டிராப் பண்ணியிருக்காரு ஆளுநர் RN Ravi அவர்கள். இவர் வந்து பல்கலைக்கழகத்துல இஷ்டத்துக்கு ஆளுநரை வேந்தர்ல இருந்து எடுத்துட்டு முதல்வரே பாத்துக்கிறதால இஷ்டத்துக்கு போஸ்டிங் போடுறாங்க. ஒரே வாத்தியார் வந்து 16 இடத்துல வேலை செய்யற மாதிரி எல்லாம் வந்து போட்டிருக்காங்க. ஒரு டீச்சர் இருக்காரு அப்படின்னா ஒரு 16 காலேஜ்ல வேலை செய்யற மாதிரி கணக்காட்டி 16 காலேஜ்லயும் சம்பளம். இப்படியெல்லாம் ஊழல் நடந்திருக்கு. இதுல வந்து சில அதிகாரிகள் மேல மட்டும் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு, அமைச்சர்கள் எல்லாம் தப்பிச்சுட்டாங்க. அதை நீங்க மறுசீராய்வு செய்யணும்னு ஏகப்பட்ட ஆதாரங்களை ஆளுநர் RN Ravi அவர்களும் கொடுத்திருக்கார். மோடி ஆட்டம், ஈடி ஆட்டம் இனி சும்மா தாறுமாறா இருக்கும். இந்த முறை நம்பலாம், 100% நம்பலாம். டிசம்பர் முதல் வாரத்திலிருந்து ஐயோ கொலை பண்றாங்க கொலை பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு கருணாநிதி ஸ்டைல்ல வேணாலும் சத்தம் கேட்கலாம். டாக்டர் கூப்பிடுங்க, டாக்டர் கூப்பிடுங்க, டாக்டரை கூப்பிடுங்கன்னு செந்தில் பாலாஜி ஸ்டைல்ல வேணாலும் சத்தம் கேட்கலாம். ஆனா கண்டிப்பா இந்த ரெண்டு ஸ்டைல்ல எந்த ஸ்டைல்ல சத்தம் கேக்குதோ இல்லையோ, செந்தில் பாலாஜி விட்ட மாதிரி உச்சா மட்டும் உறுதியா வரும். இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அடிச்சா எல்லாமே சேர்ந்து வெளிவரக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. தொடர்ந்து பேசுவோம். அந்த நல்ல நாளை எதிர்பார்த்து காத்துட்டு.